இந்தியா வல்லரசாகிறதுக்கு ரொம்ப வருஷம் அல்லது ரொம்ப மாசம் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. இந்தியா வல்லரசாகி கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுலயே இந்தியா வல்லரசாச்சு. இதை தெரியாத புரியாத தற்குறிகள் தான், என்ன மாதிரி தற்குறிகள் தான் ஐயா Modi அவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சியோடு வன்மத்தோடு எதிராக வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க. நான்லாம் வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். இந்த புரிதலே கிடையாது. நேத்து தான் ஒரு மிகப்பெரிய புரிதல் வருது. ஐயோ இந்தியா வல்லரசு ஆயிடுச்சே, இதை ஏன்னா நம்ம கண்டுக்காத விட்டுட்டோம் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியம். ரெண்டாயிரத்தி பதினாலுல அமெரிக்கா டாலர் ஒரு டாலருக்கு மதிப்பு இந்தியாவோட டாலர் எவ்வளவு உயர்ந்துருச்சுன்னா உயர்ந்துருச்சு. சரிஞ்சிருச்சுன்னா நீங்க கணக்கு வச்சுக்க கூடாதுங்க. இப்ப நான் சொல்றது பூரா உயர்ந்தது. அமெரிக்கா டாலர் ஒரு டாலர்னா இந்திய மதிப்போட அந்த பணம் சராசரியா ஐம்பத்தி எட்டு ரூபா புள்ளி நாற்பத்தி ஏழு பைசா. ஒரே ஒரு டாலர் ஐம்பத்தி எட்டு ஆஹ் உயர்ந்திருக்கு. இவனுங்க இந்த முற்போக்கு பேசுறவன், அந்த பகுத்தறிவு பேசுறவன், திமுக காரன், கம்யூனிஸ்ட்காரன், விசிகாரன், காங்கிரஸ்காரன் என்ன பண்றான்னா ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சிருச்சுன்றான். எங்க வீழ்ச்சி? ஒரு டாலர் ஐம்பத்தி எட்டு. அப்ப எவ்வளவு போயிருக்கு? அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு டாலரோட மதிப்பு இந்திய ரூபாயில அறுபத்தி ஆறு ரூபாய் இருபது இருபது பைசா. ரெண்டாயிரத்தி பதினாறுல அறுபத்தி ஆறு ரூபாய் தொண்ணூத்தி அஞ்சு பைசா. ரெண்டாயிரத்தி பதினேழுல அறுபத்தி ஏழு ரூபாய் பன்னிரெண்டு பைசா ஒரு டாலருக்கு. நீங்க கணக்கு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அறுபத்தி ஒன்பது ரூபா இருபத்தி ஏழு பைசா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எழுபத்தி ஒரு ரூபா உயர்ந்து பாருங்க. இவன் ஒரு டாலர்ல இருக்கான். இந்திய பணம் எவ்வளவு அப்படி உயர்ந்து வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எண்பத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி நாலு பைசா உயருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எண்பத்தி மூணு ரூபா இருபத்தி ஒரு பைசா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் அந்த ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கலாமே, எண்பத்தஞ்சு ரூபா அறுபத்தோரு பைசா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ உயரணுமா இல்லையா? அப்ப அந்த இந்தியா வளர்ச்சி ஆகிறத வந்து உறுதிப்படுத்தணுமா இல்லையா? என்ன பண்ணிக்காங்கன்னா இந்தியாவோட பொருளாதாரத்தை அப்படி தூக்கி ஒரு குத்து குத்துற மாதிரி குத்திருக்காங்க. அமெரிக்கா டாலர் ஒரு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபா தொண்ணூத்தி ஒன்பது பைசாவாக சரிஞ்சிருக்கு. சங்கிகளை என்ன நினைச்சிருக்காங்கன்னா, அப்ப ஒரு டாலர் தானே, அப்போ இதுதானே பெருசு அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அல்லது நாடாளுமன்றத்திலேயே Nirmala sitaraman என்ன சொல்றாங்க, அமித்ஷா என்ன சொன்னாங்க, நிதின் கட்கரி அவர் கொஞ்சம் கொஞ்சம் அறிவு இருக்குன்னு நினைச்சோம். அவர் தாறுமாற தடுக்கி விழுந்து அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் என்ன, அமெரிக்கா டாலருக்கு அங்கதானே வீழ்ச்சி, நம்மளுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைல்ல அப்படின்னு இவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க. உலக பொருளாதார ரீதியாக வர்த்தக ரீதியாக ஒரு நாட்டோட ஒரு பணம் இது எவ்வளவு கொடுத்தா எவ்வளவு ஈக்குவலா இருக்கும், அப்ப இதோட மதிப்பு என்ன, இதோட மதிப்பு என்ன. ஒரு டாலருக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்தை ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணுல எண்பத்தி ஆறு ரூபா இருந்தது. எண்பத்தி ஆறு ரூபா எண்பத்தி மூணு ரூபா தான், சாரி எண்பத்தி மூணு ரூபா ஐம்பது பைசாவாக இருந்தது. வந்த ஒரு சில மாதங்கள்லயே Modi என்ன பண்றாரு, அடிச்சு துவம்சம் பண்றாரு, ஐம்பத்தி எட்டு ரூபா. சரி ஓகே, அவ்வளவு வீழ்ச்சி அடைஞ்சு அந்த பண மதிப்பை பைசா அளவுல மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாருன்னா, அவர் பைசா அளவுல மெயின்டைன் பண்ணல, ரூபாய் அளவுல ரூபாய் அளவுல அப்போ ஒரு டாலருக்கு மதிப்பு ஒரு ரூபா அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டா, அதுதான் ஈக்குவல் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டா, இன்னைக்கு ஒரு டாலரோட மதிப்பு என்னவா இருக்கு இந்திய ரூபாய் மதிப்புல? எண்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது பைசா. அப்போ இந்திய பணத்தோட மதிப்பு அப்படிங்கிறது இவ்வளவு வீழ்ச்சியானதுக்கு காரணத்தை மக்கள்கிட்ட தெரிய விடாம, அவங்ககிட்ட போய் சேர்ந்த விடாம இந்திய வளர்ச்சி ஆயிடுச்சு. நாங்க ராமர் கோயில் கட்டிட்டோம், நாங்க சோமநாத சோமநாத் கோயிலை வந்துட்டு தட்டி எழுப்ப போறோம், நாங்க பிரஜா பாருங்க கங்கையில வந்துட்டு என்ன சொல்றது கும்பமேளா நாங்க வந்து நடத்திட்டு இருக்கிறோம், நூத்தி பதினாலு வருஷத்துக்கு ஒரு முறை, நூத்தி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற கும்பமேளா. ஆனா அங்க இருக்கிற ஆய்வாளர்கள் சொல்றாங்க அவ்வளவு ஒண்ணு கிடையவே கிடையாதுங்க, நூத்தி பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியோ நூத்தி பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இப்படி ஒரு கும்பமேளா நடந்ததாக எந்த வகையான ஆவணங்களோ வரலாற்று பதிவுகளோ இல்ல. ஆனா இதுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்குறான், அதுக்கு நிதி ஒதுக்குறான். இங்க பண மதிப்பு என்னடான்னா அதுல பாதாளத்தால் போய் விழுந்திருக்கு. ஆனா இவங்க பண்ற வேலை பூரா என்ன? இதை சரி செய்யக்கூடிய, பொருளாதாரத்தை சரி செய்யக்கூடிய கிட்டத்தட்ட கஜானா காலி, அரசாங்க கஜானா காலி. ஆனா கார்பரேட் முதலாளிகளோட பனியா கும்பலோட அதானி அதா அம்பானி அதானியோட வயிறெல்லாம் நிரம்பி கிடக்கு. அமித்ஷாவோட பையன் ஜெய்சா ஐசிசியோட தலைவராக மாறுறதுக்கான எல்லா வகையான பணபலமும் பொருளாதார உதவியும் இவங்களால் செய்ய முடியும். ஆனா ஏழை எளிய பிள்ளைகளுக்கு அவங்க கல்வி கல்விக்காகவோ அது விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடனாகவோ இல்லை ஏழை எளிய மக்கள் வச்ச நகை கடன்களோ தள்ளுபடி பண்ண முடியாது, அல்லது மீண்டும் அவங்களுக்கு கடன் கொடுக்க முடியாது. ஒரு பொய்ய தொடர்ச்சியா சொல்லிட்டு வரான். இவ்வளவு சமூக வலைதளங்கள் நிரம்பி இருக்கிற இந்த இந்த டெக்னாலஜி உலகத்துல, இந்த தொழில்நுட்ப உலகத்துல திரும்ப திரும்ப இந்திய வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, சிலிண்டரோட விலை முந்நூறு ரூபாய் இருந்தது. முந்நூறு ரூபா எண்பத்தோரு பைசாவா என்னமோ இருந்தது. அதுல ஒரு முப்பது பைசாவா ஒரு ரூபாயா ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆகஸ்ட்ல ஒரு முப்பது பைசா நாற்பது பைசா மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல ஏத்துறாங்க. நாடு தழுவிய ஒரு போராட்டத்தை அறிவிக்குது BJP. சிலிண்டரை தூக்கிக்கிட்டு பெட்ரோல் மேல ஒரு முப்பது பைசா நாற்பது பைசா ஏத்துறாங்க. ஏத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறது சர்வதேச அந்த கச்சா எண்ணெயோட விலை மாற்றத்தை பொறுத்து. அந்த விலையே நம்மளுக்கு கடுமையா இருந்தது, சுமையா இருந்தது. உண்மையாவே நம்ம மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல அதுக்கு நம்ம கண்டனம் தெரிவிச்சோம். நீங்க ஒரு ஒரு பைசா ஏத்துறது கூட மக்கள் மீது விதிக்கக்கூடிய மிகப்பெரிய சுமை அப்படின்னு நம்ம சொன்னோம். இதை தடுக்கிறதுக்கு தான் நாங்க ஆட்சி வந்திருக்கிறோம். மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது. அறுபது ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில பொருளாதாரமே இல்லை, விழுந்து போச்சு அப்படின்னு சொல்லி வந்தவங்க வந்து ஒரு மாசத்திலேயே முந்நூறு ரூபாய் இருந்த சிலிண்டர், அவர் என்ன சொன்னாரு, நாங்க வந்து ஆயிரம் ரூபான்னு ஐநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் எட்நூறு ரூபான்னு சொன்னா கூட நீங்க முந்நூறு ரூபாய் கட்டினாவே போதும், மீதி பணத்தை அரசாங்கமே மானியமா கொடுத்துரும், அது உங்க வங்கி அக்கௌண்ட்டுக்கே அமுச்சு வச்சிரும் நீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க. எங்க அம்மா என் முண்டாட்டி எல்லாருமே அந்த மாதிரி உங்க அக்கா தங்கச்சிகள்லாம் எல்லாம் பண்ணிருப்பாங்க. ஒரு சில மாதங்கள் அப்படி ஒரு பூச்சாண்டி நடந்துச்சு, மக்கள் நம்ப ஆரம்பிச்சாங்க. முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாச்சு, ஐநூறு ரூபாச்சு, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எட்நூத்தி ஐம்பது போச்சு.
இன்னைக்கு ஒரு சிலிண்டரோட விலை ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி இரநூறுலாம் கிராஸ் ஆச்சு பாத்தீங்களா. முந்நூறு ரூபாய் வித்த ஒரு சிலிண்டர் மன்மோகன் சிங் ஆட்சியை அந்த ஆட்சியை அகற்றிட்டு நல்லாட்சி கொடுக்கறேன்னு சொல்லிட்டு வந்த Modi யோட ஆட்சி ஆயிரம் ரூபாய் கொடுக்குதுன்னா இது வல்லரசா இல்ல என்ன நொல்லரசா? உடனே Nirmala sitaraman நிதி அமைச்சர் அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆயிரம் ரூபாய் கொடுத்து சிலிண்டர் வாங்குறதுக்கு ஒரு சக்தி இருக்குன்னா அப்ப மக்கள்கிட்ட பணம் இருக்குன்னு தானே அர்த்தம், அதுதானே பொருள், அதுதானே நிஜம். மயிறு அவன் மாத்திரை மருந்து வைக்கிற, அடுத்த வேலை சோத்துக்கு சேர்த்து வச்சிருக்கிற காசை எல்லாம் சிலிண்டர் வாங்குறதுக்கு கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு இருக்கான். ஆயிரம் ரூபாய் நூறு ரூபாய்க்கு மேல பெட்ரோல் போயிடுச்சே, இது என்ன அநியாயம் அப்படின்னு கேட்கும்போது நூறு ரூபாய் கொடுத்து பெட்ரோல் போடுற அளவுக்கு அவன் வச்சிருக்கான்ல, பைக் வாங்க தெரியுது, பெட்ரோல் போட தெரியாதா? இந்த நைக்கல் நையாண்டி எல்லாம் என்ன பண்ணிருக்கணும்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி தேர்தல் பரப்புரையின் போது நீங்க சொல்லியிருக்கணும், இந்தியா வல்லரசு ஆயிடுச்சு, அதனால முந்நூறு ரூபாய் சிலிண்டரை நாங்க மூவாயிரம் கூட விற்போம், அறுபது ரூபாய்க்கு விற்கிற பெட்ரோலை நாங்க ஆறாயிரம் ரூபாய்க்கு கூட விற்போம் அப்படின்னு நீங்க சொல்லி வாக்கு கேட்டிருந்தீங்கன்னா இப்ப செய்யறதெல்லாம் ஓகே, யதார்த்தமா நாம ஒத்துக்கலாம். பண மதிப்பு அதுல பதார்த்தத்துல போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு பொருளாதார வல்லுநர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த சுமை முழுக்க அரசாங்கத்தை பாதிச்சு அந்த அரசாங்கத்தின் மூலமாக நேரடியாகவோ மறைமுகமாக மறைமுகமாகவோ ஒவ்வொரு குடிமகன் தலையின் மீதும் பல லட்ச ரூபாய் கடனாக சுமத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த ஒவ்வொரு குடிமகன் மீதும் ஒவ்வொரு நபரின் மீதும் இத்தனை லட்ச ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னா நேரடியா நான் கையிலிருந்து கொடுக்க போறேன்னா இல்ல, அவன் என்ன பண்ணுவான்னா வரி விதிப்பின் மூலமாக இந்த பணத்தை வசூல் பண்ணுவான். சரி, அந்த வரி விதிப்பு அந்த வரியின் மூலமாக வாங்கி இதெல்லாம் சரி பண்ணுவான்னா அப்படியும் சரி பண்ண மாட்டான். அந்த பணத்தெல்லாம் வாங்கி முன்ன சொன்ன மாதிரி குஜராத் பனியா கும்பலுக்கு, நாக்பூர் சித்தோன் பார்ப்பனர்களுக்கும் தாரவாத்து கொடுத்துட்டு உடனே நாங்க இந்த கடனை எல்லாம் தள்ளுபடி செய்கிறோம், இந்தியாவின் பொருளாதாரத்தின் நன்மை கருதி அப்படின்னா Nirmala sitaraman வந்து சொல்லுவாங்க. அதையும் கேட்டுக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய பாரத சங்கிகள், இந்த சங்கிகளுக்கு இந்திய சங்கிகள்லாம் சொல்லக்கூடாதுங்க, அவங்களோட இலக்கு பாரதம் தானே, அதனால அவங்கள இந்திய சங்கின்னு சொல்ல வேணாம், அவங்க வந்து பாரத சங்கிகள். ஏன்னா இந்தியான்னு சொல்றவனெல்லாம் இந்தியாவோட சகோதரத்துவத்தையும் அவங்களோட பொருளாதார கட்டுமானங்களையும் வலுவா விரும்புறவன். இவங்க அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. பலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி ராமர் கோயிலை கட்டுறணுமா, பலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி நாங்க கங்கையை தூய்மைப்படுத்துறோம் அப்படின்னுவாங்க. அப்படி சொல்லி அந்த அந்த காலத்துல இருந்த அமைச்சரா இருந்த அந்த அம்மா அந்த பணம் என்னாச்சு, அந்த அம்மா என்னாச்சு, அதெல்லாம் யாருக்குமே யாருக்குமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. இந்த லட்சணத்துல ஒவ்வொருத்தரும் ஸ்டேட்டஸ் போடுறான், Modi தான் வலிமை மிகுந்த மனிதர். எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல அறுபது அறுபத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய் இருந்த டாலருக்கான இந்திய மதிப்புல பணம் இப்ப இந்த எண்பத்தி ஏழு ரூபாவா உயர்ந்திருக்க, அதுதான் அதுதான் வலிமையா, அதுதான் வல்லமையா? இப்போ நிறுத்திருக்க வேணாம், நீ டாலருக்கு ஒரு ரூபாயில நிறுத்த வேணாம், குறைஞ்சது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல இருந்து அந்த அந்த அதையாவது கீழே குறைச்சிட்டு வந்திருக்கணும்ல.
குறைச்சிட்டு வரல. அப்போ இவ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அடாவடித்தனத்தையும் ஒரு ஒரு அரசியல் ரவுடித்தையும் ரவுடி அந்த இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, தொடர்ச்சியாக மக்கள் வரி பணத்தை பிடுங்கி இவங்க தின்னு கொளுத்துட்டு இருக்கிறாங்களா வழிய, இந்த பணம் அந்த வீழ்ச்சி அப்படிங்கிறது மக்களை எவ்வளவு பாதிக்கும் அப்படிங்கிறது இவங்களுக்கு எந்த வகையான அக்கறையும் கிடையாது. ஆக மொத்தம் Modi நீ வெறும் Modi கிடையாது, மக்களை வஞ்சிக்கக்கூடிய கேடி.